லைஃப்பில் நம்மக்கிட்ட ஒருத்தவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க. ஆனால் சில பேர்கிட்ட அது ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. சரி, நம்மக்கிட்ட ஸ்வீட்டாக இருக்காங்க, பட் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க, இவங்க திருந்திருப்பாங்கன்னு நம்ம நினச்சிடவே கூடாது. யாருக்கிட்டேயும் அது ஒருத்தவங்க கிட்ட அவங்க வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள நம்ம லைஃப்பில் கூடவே வச்சுக்கூடாது. இந்த மாதிரி நான் கூட வச்சிருந்தேன், அதனால லைஃப்பில் ரொம்ப ரிக்ரெட்.
யாரு?
நல்லா வணக்கம்.
Behind Talkies எல்லாருக்கும் நேயர்களுக்குன்னு சொல்லணுமோ?
ஆக்ஷன்.
Behind Talkies நேயர்களுக்கு, ஐயோ ஒரே ஒரு டைம், ஒரே ஒரு டைம்.
ஆக்ஷன்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம்.
அப்புறம்
ஸோ இன்னைக்கு நம்ம கூட IPL movie team. எம்பாரசிங்னா என்னங்க? நம்ம ஒரு
ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப அசிங்கப்பட்டு அந்த மாதிரி
அது ஃபுல்லாக அசிங்கப்பட்டு தானே இருக்காரு.
அசிங்கம் கிடையாது.
எவ்வளோதான் அடிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காரே இந்த மனுஷன்.
அடி மேல அடி விழுந்தா தானேங்க கல்லு சிலையாகி கோவிலுக்குள்ள போய் நிற்கும்.
ttf vasan எனக்கு தெரியாது. அவர் பப்ளிசிட்டியான பர்சனாக எனக்கு தெரியாது. அவர் ஃப்ரெண்டு ஜோயான்றது எனக்கு தெரியாது.
அதை ஏங்க சொல்றீங்க?
இல்லை,
அவங்களே அதை கேட்கல. என் ஒய்ஃப் பார்த்துட்டு இருப்பாங்க, சும்மா இருங்க.
இதெல்லாம் கேட்கலன்னு இல்லை.
பண்றது பூரா கேஸு, அப்புறம் ஏன் என் மேல கேஸு? இதுக்கும் ஒரு வீடியோ, அதுக்கும் ஒரு வீடியோ, ரெண்டுத்தையும் போட்டு ஒரு விளக்கம் வீடியோ.
விஜய் டு எஸ்கே, துப்பாக்கியை புடிங்க சிவா, அஜித் டு TTF.
ஆல்ரெடி எல்லா கேள்வி சும்மா இருந்துருங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு எங்களை கோத்து விட்டு தமிழில் வச்சிடுறீங்க. சாரை பார்க்கும்போது வாசன் என்ன வாசன் அடுத்து sivakarthikeyan நீங்க தான் சொன்னீங்களா? ஆனா
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட IPL team இணைஞ்சிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக ட்ரைலர்லாம் பார்த்துருப்போம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லர் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம டீம் கிட்ட இந்த மூவியில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, ஸோ எங்களுக்கு ட்ரைலரில் வந்துட்டு உங்களை பார்க்கும்போது அப்படியே புதுசாக ஒரு ஃபீல், ரொம்ப ஹீரோயிக்காக புதுசாக ஒரு ஃபீல் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் வந்து படம் பார்த்துருப்பீங்கல்ல ஃபுல்லாக, எப்படி இருந்துச்சு?
ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லும் போதே அது நான் ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டேன்னு அர்த்தம். ஏன்னா ரொம்ப கூச்ச சுபாவம், ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும். ஏன்னா ஆக்டிங் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கோம். பட் ஈவன் தோ அவ்வளோ க்ரூ மெம்பர்ஸ் முன்னாடி பண்ணும்போது அந்த ஒரு கூச்சம் இருக்கும்ல. என்னதான் நம்ம இப்போ ஒரு சிட்டி லைஃப்பில் இருந்தாலும் நம்ம வந்து பிறந்து வந்தது எல்லாமே கிராமம் தானே. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கூச்சங்கள் பயங்கரமாக இருந்துச்சு. இருங்க, நான் அப்படியே இதை சொல்லிட்டு சொல்லலாம்னு நினைக்கும் போது கேள்வியை மறந்துட்டேன்.
இல்லை,
உங்களுக்கு எப்படி இருந்தது படம்?
எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில்?
படம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அந்த படம் பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, அது ஃபஸ்ட்டு அது அந்த ஒரு ரேசிங் ஸ்டார்னு போடும்போது உள்ளுக்குள்ளே ஒரே சரியான ஒரு கூச்சம், ஒரு சிரிப்பு. நம்மளை நாமளே ஹீரோவாக கனவுல பார்த்துப்போம். பட் படத்தில் பார்க்கும்போது அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் எடுத்த உடனே. ஆனால் செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய பிஜிஎம்ல சார் ஸ்கோர் பண்ணியிருப்பார். அப்பா அதில் தான் நான் உண்மையாகவே ஒரு ஹீரோவாக பார்த்தேன். ஸோ சார்கிட்ட பல வாட்டி சொல்லியிருக்கேன். பட் அது உங்களுக்கு பிடிக்கும்னு நான் என்னால் சொல்லிட முடியாது. ஏன்னா அப்போ இப்போ தான் எனக்கு யாவளோ விட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் மக்களுக்கு அப்போ இப்போ விட யாவளோ தான், அது போக மியூசிக் டைரக்டர் சாருக்குமே யாவளோ தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது படமும், ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே.
எப்படியோ நான் பயந்துட்டே இருந்தேங்க. ஸோ ரொம்ப மொக்கையாக நடிச்சிருவேணும்னு. பட் என்னை நல்லா நடிக்க வச்சது, ஓரளவுக்கு நடிக்க, அதான் நல்லா இவரு நல்லா வேலை வாங்கிட்டாரு. பட் நமக்கு அது கம்மி தானே, இன்னும் நிறைய இருக்குல்ல. ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஆக்டிங்க்கு ஒரு இன்டர்வியூவில் வந்து 8 மார்க் கொடுத்துருந்தாரு.
ம். ஓகே.
பெரிய மார்க்கில் அது. ஸோ ஆக்ஷனுக்கு 10 மார்க் கொடுத்துருந்தாரு. அது சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு சாருக்கு தான் thank பண்ணணும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே.
நீங்களும் படம் பாருங்கள், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஸோ எவ்வளோ எவ்வளோ அநியாயங்கள் நடக்குது, நம்ம சிஸ்டமில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது போக ஒரு ப்ரைவசிங்கிறது ஒரு ப்ரைவசிங்க.
அவ்வளோதான். ஒரே ஒரு சப்ஜெக்ட் எடுத்து சப்ஜெக்ட் எடுத்து பேசிக்கிட்டே இருக்காரு. உங்களை வந்து
அவர் எல்லா கேள்வி நீங்க வச்சிருந்த அத்தனை கேள்விக்கும் ஒரே இதுல
இல்ல
இல்லை, இப்போ
பதில் சொல்லுவார்.
ஆமா, பின்னாடி 10 கொஸ்டின் இருக்கு.
ஸ்க்ரீனில் உங்களை பார்க்கும்போது நீங்கள் எப்படி உணர்ந்தீங்கன்னு தான் கேள்வி கேட்டாங்க.
சந்தோஷமா இருந்தீங்க, அவ்வளோதான் முடிச்சு.
அதை விட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க.
அது ஒரு ப்ரைவசிங்கிறது வீட்டில் கூட இல்லை அப்படிங்கிறது எல்லாமே எடுத்து சொல்லியிருப்போம்.
Okay okay ஓகே ஓகே சார்.
28ஆம் தேதி பாருங்க. அவ்வளோதான். படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
வெளியே வந்து ஒரு கிரிட்டிசிசம் இருக்கு சார். என்னன்னா, நீங்க வந்துட்டு இந்த படத்துக்கு வந்து ttf Vasan sir choose பண்ணதுக்கு காரணம் அவரோட பப்ளிசிட்டி தான் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கு. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, எனக்கு ttf vasan எனக்கு தெரியாது. அவர் பப்ளிசிட்டியான பர்சனாக எனக்கு தெரியாது.
ஓகே.
அவர்
யாருன்னே தெரியாது.
பைக் ரைடரான்னு தெரியாது.
தெரியாதா சார்? என்ன சார் உண்மையாவா?
அப்புறம் அவர் ஃப்ரெண்டு ஜோயான்றது எனக்கு தெரியாது.
ஆ.
எதுவுமே தெரியாது.
எங்களுக்கு இன்டர்வியூல தான் நிறைய தெரியவே வருது.
ஏங்க அதை ஏங்க சொல்றீங்க?
இல்லை இல்லை, இதெல்லாம் கேட்கலன்னு இல்லை.
அவங்களே அதை கேட்கல. என் ஒய்ஃப் பார்த்துட்டு இருப்பாங்க, சும்மா இருங்க.
இதுக்கப்புறம் இதெல்லாம் நாங்கள் இவர் படம் பண்ணும்போது அதெல்லாம் உள்ளே பார்க்கும்போது அவங்கெல்லாம் வந்தாங்க, இந்த கேரக்டர்லாம் வந்தாங்க.
ம்.
வரும்போதும் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க போல இவர் லைஃப்பில் அப்படி. அதுக்கு முன்னாடி வரையும் தெரியாது.
ஓகே.
அப்போது ஆக்சுவலாக நாங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது இவர் ஹீரோ கிடையாது அப்போது. ஏன்னா அந்த கேரக்டர் அப்படியே தான் இருந்தது. அதுக்கு ஹீரோ தேடிக்கிட்டு இருந்தோம்.
ஓ ஓகே. ம்
பட்டு ஃபஸ்ட்டு கமிட்மெண்ட் வந்து கிஷோரும் அண்ட் அபிராமி மட்டும் தான் கமிட் பண்ணோம்.
ம்
அதை ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டோம். அது வரையும் எனக்கு ஹீரோ கிடைக்கல. ஹீரோ இருக்கிறாங்க, பட் எனக்கு அது ஆப்டாக இல்லை. இப்போ இவர் போட்டால் தான் இவ்வளோ ஃபேமஸாக இருக்காங்களா எனக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் கோ டைரக்டர் எத்தனை கொடுத்தார்.
ம்
இந்த அவர் நிறைய ஸ்டில்ஸ் எல்லாம் காட்டினார். அதை நிறைய பேர்கிட்ட போய் கதை சொன்னேன்.
ம்
அவங்க நடிக்கிறதுக்கு விருப்பப்பட்டாங்க. எனக்கு ஃபோன் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தாங்க. பட் என்னால் அவங்கள கொண்டு வர முடியல, அந்த ஃபீலிங் கொண்டு வர முடியல. அந்த இதுக்கு இந்த சப்ஜெக்ட்டுக்கு ஆப்டாக இல்லை. அப்போது இவரோட ஸ்டில்லு கொடுக்கும்போது பார்த்தோன்னே ஓகே, நல்லா இருக்கிற மெட்டீரியல் சூப்பராக இருக்குது, ஹீரோக்கான மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ப்ரொடியூசர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஓகே கூப்பிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க பார்க்கலான்னாரு.
ம்
அப்புறம் தான் அவருக்கும் தெரியும். எனக்கு ஃப்ரெண்டு காட்டும் போது தான் ttf vasan யாரும் தெரியும், நான் சொல்லும் போது அவருக்கும் தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் பார்த்தவருக்கு இது மாதிரி அவர் பைக்கெல்லாம் நிறைய ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, நான் அப்படி ஓகேன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் இவர் ttf vasan. அதுக்கு முன்னாடி வரையும் எனக்கு சுத்தமாக தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா சார்?
அவருக்கு தெரியாது.
நான் see I've heard of இப்போ நம்ம மீடியாவில் இருக்கோம் அப்படின்ற போது I've heard, but இன்னார் இன்னார் இது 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 பண்ணியிருக்காங்க, இது இது பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நான் வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் தெரிஞ்சு, ஓ இது இவ்வளோ கான்ட்ரவர்சியலான ஆளாக இருந்திருக்காரா அப்படின்ட்டு அப்படின்னு தான் தெரிய வருது.
ஓகே. ம் ம்.
நாங்கள் ப்ரொமோ ஷூட் பண்ணும்போது நான் ஆக்சுவலாக என்னுடைய இதுக்கு சொன்னேன், போன பாட்டு வந்து நாங்கள் பண்ணும்போது அது பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு.
அஸ்வின் கான்ட்ரவர்சி, கான்ட்ரவர்சி அஸ்வின்.
நான் வந்து இப்போ அஸ்வினா கான்ட்ரவர்சி, கான்ட்ரவர்சினா அஸ்வினா அப்படின்னு நினைச்சேன். TTFனா கான்ட்ரவர்சி, கான்ட்ரவர்சினா TTFனா அந்த எனக்கு ஏன் வாசல் இதெல்லாம் அப்படின்னா நீங்கள் பாருங்கண்ணா அப்படின்னா அதுக்கப்புறம் போட்டு கமெண்ட்ல மீம் மீமா அடிச்சு தள்ளுறாங்க.
அப்போ அவருக்கு அது புரியல.
அதுக்கப்புறம் தான் உள்ள போய் பார்த்தா ஐயோ
உண்மையிலே கான்ட்ரவர்சி இவர் தானே.
அப்போ ஒரு டீமுக்கே தெரியாம நீ ஏமாத்தி உள்ள வந்திருக்கியான்னு கேக்குறீங்களா?
நான் ஏன்
அப்படிலாம் கிடையாது.
அதுதான்.
இல்லை, என்னை யாருன்னே தெரியாம அந்த ஒரு நல்ல ஒரு இதாக சம்பாரிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ஹாப்பியாக இருக்கு.
ஆ
அண்ட் தெரியாத மக்களுக்கும் நான் தெரிய வைக்கணும்னு சொல்லி கடவுள் அன்பாலையும் உங்களை மாதிரி நல்ல உள்ள அன்பாலையும் ஐபிஎல்னு ஒரு படம் அடிச்சு ஸோ எல்லாருக்குமே தெரியும். அது ஆக்சுவலி நான் ஒரு பைக்கர். ஸோ என்னோட பைக்கிங் சம்மந்தமான பீப்புள்ஸ்க்கு தான் தெரியணும்னு ஆசைப்படுவேன்.
ஓகே.
நானும் பைக் ஓட்ட மாட்டேன், சாரும் பைக் ஓட்ட மாட்டேன்.
ஸோ சார் ஸோ அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு கிடையாதுல்ல.
பைக்
ஆ ஆ ஆமாம்.
இன்னும் எத்தனை பேருக்கு தெரியாமல் இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் இப்போ நான் ரீச் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன மாதிரியான ஒரு படங்கள் பண்ணி ரீச் பண்ணுவேனோ கண்டிப்பாக ரீச் ஆவேன்.
ஓகே, ஸோ இப்போ ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிடலாம். சில கார்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அந்த கார்ட்ஸில் வந்து ரெண்டு ரெண்டு டாஸ்க் இருக்கும். அது வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கார்டில் வந்துட்டு பாக்ஸ் சிம்பிள் போட்டிருக்கும். அது வந்து நீங்கள் வெளியே யார்ட்டையும் சொல்லாமல் நீங்கள் பண்ணணும்.
பாக்ஸ் சிம்பிள் இருந்தால் வெளியே யார்ட்டையும் சொல்லாமல் பண்ணணுமா?
ஆ ஆ சொல்லக்கூடாது. பாக்ஸ் சிம்பிள் இருக்கிறத ஃபஸ்ட்டு பண்ணிடலாம். யார் ஃபர்ஸ்ட் பண்ணலாம்? என்னாச்சு
சார்
என்னாச்சு?
என்னாச்சு?
இல்லை, எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு.
என்ன புரிஞ்சது?
என்ன பிராங்க் பண்ண சொல்றாங்களா?
என்ன உங்க டாஸ்க்
இல்லை
அதுக்கு பதில் சொல்லலையே, அதுதான்.
அவங்க பண்ணிடுங்க.
இல்லை, எனக்கு இது புரியல ஆக்சுவலாக.
இருங்க, அதுதான் எழுத்துக்கூட்டி எழுத்துக்கூட்டி மறுபடி மறுபடி படிச்சுட்டு இருக்கேன்.
இப்போ உண்மையாக முடிச்சு போடலாம்.
கடைசி ஒண்ணு மட்டும்.
சார் என் டாஸ்க் ஆரம்பிச்சு நான் முடிச்சிட்டேன் சார்.
ஆமா,
முடிச்சிட்டீங்க.
ஓ, என்ன செமையா இருந்துச்சு உங்க டாஸ்க்கு.
ஆடிஷன் எப்படி இருந்தது சார்? நல்லா இருந்ததா?
செம்மையா இருந்தது, நல்லா இல்லையே, அதான் எனக்கு
என்ன டாஸ்க் பண்ணாங்க சார் அவங்க?
வாசன் சொல்லுங்க, எனக்கு என்ன டாஸ்காக இருக்கும்?
புரியலங்கிறேன் நான்.
என்ன டாஸ்காக இருக்கும்?
சிரிக்கணுங்கிறத டாஸ்க்கு.
சூப்பரு, கரெக்டாக இருங்க. பாக்ஸ் போட்டு இருந்தாரு, கரெக்டாக கெஸ் பண்ணிட்டாங்க.
ஆனா அவங்களாம் அவங்களோட டாஸ்க்ல வந்து மும்முரமா இருந்தனால
அது எப்படி என்கிட்ட வரணும்னு கரெக்டாக எடுத்து வச்சிருந்தீங்க தானே?
ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க, அதனால caught them off guard.
நீங்க ஆ
Okay,
okay, நீங்க
அண்ணா இந்த கார்டு கொடுங்க.
நீ அவங்க கிட்ட கொடுக்குறீங்க.
நல்ல வேலை இப்பயே முடிச்சிட்டேன்.
அப்படி கொடுக்க கூடாது, அப்படி கொடுக்க கூடாது.
அது அப்படிலாம் கிடையாது. அது சார் கொடுத்துட்டாரு, சாரோட மனசு அது.
ஆ சார், என்ன சார் நீங்க கார்டெலாம் அது போங்கு, கார்டு மாத்தினா போங்கு.
ஒன் திங், நீங்க மட்டும் இவனுக்கு இதுதான் வரணும்னு கரெக்டாக நேக்க கொண்டு வந்து கொடுக்கும்போது தப்பில்லை. நாங்கள் மாத்தினா தப்பா? நான் கவனிச்சேன், அது எப்படி எனக்கு மட்டும் கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்தாங்க.
என்ன
So one thing you regret in your life.
லைஃப்பில் நம்மக்கிட்ட ஒருத்தவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இருக்காங்க. ஆனால் சில பேர்கிட்ட அது ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்திருக்காங்க, சரிங்களா?
சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆனால் சரி நம்மக்கிட்ட ஸ்வீட்டாக இருக்காங்க, பட் நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க, இவங்க திருந்திருப்பாங்கன்னு நம்ம நினச்சிடவே கூடாது. யாருக்கிட்டேயும் அது ஒருத்தவங்க கிட்ட அவங்க வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள நம்ம லைஃப்பில் கூடவே வச்சுக்கூடாது. இந்த மாதிரி நான் கூட வச்சுருந்தேன், அதனால லைஃப்பில் ரொம்ப ரிக்ரெட் பண்ணிட்டேன்.
யாரு? ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ
நான் அடுத்தது சொல்லவா?
ஆ
Share your first love story.
Okay.
சரியான love story. Second standard.
Vasan, உங்களுக்கு 30 seconds இருக்கு.
Okay, second standard 30 second முடிச்சிடணும்.
அவர்கிட்ட ஷேர் your first love ஸ்டோரின்னு அரை மணி நேரம் சொல்லுவாரு.
ஸோ வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். செகண்ட் ஸ்டாண்டர்ட் துடியலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய Sri Ramakrishna matriculation higher secondary ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு லவ் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டில் தான். பேர் ரம்யா, எங்கள் கிளாஸ் லீடரு. ரொம்ப லவ் பண்ணேன், ஆனால் ஒரு வாட்டி கூட ப்ரப்போஸ் பண்ணதே கிடையாது.
என்ன ஸ்டாண்டர்ட்?
செகண்ட் ஸ்டாண்டர்டில்.
பாத்தீங்களா சார், உண்மையான லவ், ரொம்ப ரொம்ப புனிதமான காதல் சார்.
ஆமாம், ரொம்ப லவ் பண்ணேன், ஆனால் ப்ரப்போஸே பண்ண.
ரெண்டாம் கிளாஸ்ல
ஏய், நீ படிக்க தான் போனியா?
ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, I love you அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து பார்த்தா இன்விடேஷன் கார்டு வரும். அதில் லவ்வுங்கிற மாதிரி ஒரு இன்விடேஷன் கார்டு இருக்கும். அதில் இருக்கிற அந்த முன்னாடி இருக்கிறதெல்லாம் கிழிச்சு வெளியே வச்சுட்டு அங்கே வந்து ஐ லவ்னு போட்டேன்.
ரெண்டாம் கிளாஸ்ல 2 டேபிள்ஸ் தான் சார் பண்ணுவாங்க.
ரம்யாவுக்கு ஸ்பெல்லிங் தெரில, எனக்கு இன்னும் மெமரபுளாக இருக்குது.
பாருங்க,
நான் போய் இந்த I love you அப்படிங்கிறத மறைச்சிட்டு எங்கள் அக்கா கிட்ட ரம்யான்னு மட்டும் போட்டு கொடுன்னு சொல்லிட்டேன். அவளும் போட்டு கொடுத்துட்டா. எங்கள் வீட்டுக்கு, எங்கள் கோயம்புத்தூர் வீட்டில் அது ஒரு ட்ரைனேஜ் மாதிரி இப்போ தான் கட்டியிருப்பாங்க. ஆனால் அதை யூஸ் பண்ணதே கிடையாது. நான் அங்கே தான் இறங்கி இறங்கி விளையாண்டுட்டு இருப்பேன். ஸோ இறங்கி போய் அதுக்கு அடியில் வச்சுட்டு வந்துட்டேன். எங்கள் அக்கா எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டா. ஆனால் எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல அவங்க.
அப்படியா?
அது ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நினச்சிட்டாங்க. அப்புறம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அனிதா, அவங்களும் கிளாஸ் லீடர், எங்கள் மிஸ்ஸோட பொண்ணு.
வருஷத்துக்கு
அதுக்கப்புறம் எயித்து, அதுக்கப்புறம் எயித்து அதுவும் ப்ரப்போஸ் பண்ணல. அதுக்கப்புறம் நைன்த்தில் டென்த்தில் தான் ப்ரப்போஸே பண்ணேன் லைஃப்பில்.
அதுக்கப்புறம்
என்ன சார் படிக்க தான் போனியா இல்லை லவ் பண்ண போனியா?
அதுக்கப்புறம் 11th ஒரு லவ், 12th ஒரு லவ், காலேஜில் ஒரு லவ். அப்புறம் அவ்வளோதான், லவ்வே பண்ணக்கூடாதுன்னு வாழ்க்கையில் முடிவு பண்ணிட்டேன்.
அவ்வளவுதாங்க.
இல்லைங்க, ஒரு உண்மையான அன்புக்காக ஏங்கிட்டு இருந்தேன் நான்.
12 கதை வச்சிருக்காரு உள்ள, ஸ்கிரிப்ட் மாதிரி 12 கதை வச்சிருக்காரு, எல்லாத்துக்கும் ஸ்கிரீன் பிளே.
அப்புறம் எத்தனை கதை தான் பண்றது? 12 கதை வந்துடுச்சு, முடிஞ்சுது, எல்லாம் லவ் பண்ணி முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் எங்க லவ் வரும்?
ஐயோ, அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு செம்ம ஒரு லவ், லைஃப்பில் ஒரு லவ்வே பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கும் போது வந்த லவ் அது கல்யாணத்துலேயே முடிஞ்சிருச்சு.
ஓகே.
இன்னும் நான் இப்போ கூட ரீசெண்டாக
ஃபீல் பண்ணாதீங்க,
ஃபீல் பண்ணாதீங்க, கல்யாணத்துல தான் முடிஞ்சது.
இதுக்கப்புறம்
இது முடிஞ்சிச்சேன்னு ஃபீல் பண்றேன்.
இப்போ கூட கல்யாணம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவங்க வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க, எல்லார் வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க. நைட் தூங்கிட்டு இருக்கோம். திடீர்னு எனக்கும் முழிப்பு வந்துச்சு, அவங்களுக்கும் முழிப்பு வந்துச்சு.
ம்.
மாமா இது இன்னும் கனவெல்லாம் இல்லை இல்லைன்னாங்க. எனக்கு திடீர்னு கனவா இருந்துட்டா ஐயோ மறுபடியும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி செம்மையா போயிட்டு இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு இப்போ? செமையா போயிட்டு.
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ்.
ஓகே ஓகே. ஸோ நீங்க சொல்லும் போது தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
மொத்த லவ் ஸ்டோரியே சொல்லிட்டியேடா.
நிறைய பேர் சொல்றாங்க, தெரியாம ஓடி போறது தானே ஓடி போவாங்க, இப்படி vlog எடுத்துட்டே ஓடி போறாரே அப்படின்ற மாதிரி ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க இல்லைன்னா ஏமாத்தி இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லி கேஸ் போட்டுற மாட்டாங்க. அதனால இங்க பாருங்கப்பா, லீகலாக தான் எல்லா கல்யாணமும் பண்றோம், இங்க பாருங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்குறோம், இங்க பாருங்க அந்த பொண்ணு தான் என்னை கூட்டிட்டு போகுது, நான் அந்த பொண்ணு கூட்டிட்டு போகல, இந்த மாதிரி எல்லாமே சொல்லிட்டா பிரச்சனை வராது இல்லைங்க ஃபியூச்சர்ல.
ஓகே,
அது போக நம்ம ஒரு பிளாகர், நம்ம கல்யாணத்தை எல்லாம் நம்ம பசங்கள்லாம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருப்பாங்க.
அதுதான் இன்னொரு சைடு.
இருக்கு.
வ்ளாக்லாம் போடுறாங்களே, ஆனா ஏன் ஃபேஸ் ரிவீல் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
இருங்க, நாங்கள் இது முடிச்சிடுறோம். அதுதான் நாங்கள் நார்மல் மேரேஜ் பண்ணல இல்லைங்க, அது ஒரு அட்வென்ச்சரஸ் மேரேஜ் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது
அவர் ஒரே ஒரு கொள்கை தாங்க, அது என்கிட்ட பர்சனலாக சொன்னார். நவம்பர் 28 இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே ஃபேஸை ரிவீல் பண்ணுறேன்.
ஃபேஸை ரிவீல் பண்ணுறோம். ஜனவரி மாதம் ரிசப்ஷன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறோம்.
இன்னொரு டாஸ்க்.
ஓ, இது நான் தான் மாற்றிட்டேன், ரெண்டு இருக்கா? எம்பாரசிங்னா என்னங்க? ஒரு மாதிரி நம்ம ஒரு
ரொம்ப ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப அசிங்கப்பட்டு அந்த மாதிரி
எம்பாரசிங்னா அசிங்கம் கிடையாது.
அது ஃபுல்லாக அசிங்கப்பட்டு தானே இருக்காரு.
ரொம்ப
இப்போ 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 பாருங்க, இப்போ கூட அசிங்கம் தான் பண்ணேன். எம்பாரசிங் மூமெண்ட்னா
இது ட்ரெய்லர், இது சாங் ரிலீஸ் ஆகும்போது
ஒரு மாதிரி வந்து
குறுகுறுக்கிறது.
குறுக்குறுக்கிறதுல ஆக்வர்டா நம்ம அந்த இடத்துல ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி.
இல்லை எப்படி இப்போ இது ஆடியோ லான்ச்சு
இப்போ ஒரு இடத்துல போயிட்டு இப்போ ஒரு ஹீரோ இதாக சார், ஒரு ஹீரோவா ஒரு இடத்துல போயிட்டு இறங்குறீங்க, எல்லாரும் போய் இறங்குறீங்க,
இல்லை, அதை தான் சொல்கிறேன்.
ஏய், இன்னும் ஹீரோயிங்கப்பா
அங்கே இருக்கிறவங்க வாங்க, வா சார், சார் ஹீரோ எங்க, ஹீரோ எங்க வருவாங்கன்னா உங்களுக்கு ஒரு பல்பு மூமெண்ட் அடிக்கும்ல, ஏய் ஐயே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
எப்போ சார் ஹீரோ வராங்க?
அதான் இப்போ ஆடியோ லான்ச் அப்போ இவர் பேச போனார். அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
இல்ல, அது கூட அவ்வளோ எம்பாரசிங்கா இல்ல.
அப்போ வாழ்க்கையில் இன்னொன்று நடந்திருக்கு பெருசா.
இன்னும் வரல.
சரி, ஓகே. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, அந்த ரெண்டு டாஸ்க்ல ஏதாவது ஒரு டாஸ்க் பண்ணணும்.
எக்ஸ் கிட்ட பேசிட்டு தான் இருக்கு. அப்புறம் இருக்கும்போது எதுக்கு நான் அப்படி ஆக்ட் பண்ணும்?
சார் பூரா கேஸு பண்றது, பூரா கேஸு, அப்புறம் ஏன் என் மேல கேஸு, இதுக்கும் ஒரு வீடியோ அதுக்கும் ஒரு வீடியோ, ரெண்டுத்தையும் போட்டு ஒரு விளக்கம் வீடியோ, எல்லாம் கண்டென்ட்,
அப்ப எல்லாம் பார்த்துருக்காரு. சரி,
அவ்வளோதான்.
மூணுமே கண்டென்ட் ஆயிருது.
கண்டென்ட்னா என்ன சும்மா இருங்க.
இப்போ இது உங்களுக்கு கண்டென்ட் ஆச்சு இல்ல, அப்படிதான் கண்டென்ட் உருவாகுது.
ஆமா ஆமா, கண்டென்ட்டும் தரல. அதான் சரி, ரொம்ப டென்ஷன் ஆகுற.
முடிஞ்சது. மிக்க நன்றி. ரொம்ப நல்லபடியா நாங்க டாஸ்க்கை செஞ்சதுக்கு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
Thank you, thank you so much. நிறைய டாஸ்க்.
இதனாலேயே எங்களை எல்லாம் பிக் பாஸ் கூப்பிடாதீங்க, எந்த டாஸ்க்கும் நாங்கள் செய்ய மாட்டோம்.
அதான் அடுத்த கேள்வி, பிக் பாஸ்ல உங்களை கூப்பிட்டாங்க மாமி, நாங்க கேள்விப்பட்டோம்.
கூப்பிட்டுருந்தாங்க,
கூப்பிட்டாங்க, ஏன் போல?
போகல.
ஏன் சார்?
லைஃப்ல அவ்வளோ பார்க்குறோம்ல.
இல்லையே, இல்லை இல்லை இல்லை, நீங்கள் பிக் பாஸ் முடிஞ்ச பிறகு இன்னொரு கேள்வி கேட்பீங்க, நீங்கள் எப்போல்லாம் லவ் பண்ணீங்க? கடைசியாக பிக் பாஸ் வந்து அங்கேயும் லவ் பண்ணுன்னு சொல்லி முடிப்பார். அதுவும் நடக்கும்.
ஸோ உங்களுக்கு நாங்கள் வந்து சில கமெண்ட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த படத்துக்கு கீழேயும் சரி, அந்த படம் போஸ்டர்ஸ்,
எதுக்கு கீழே கமெண்ட்ஸ்?
உங்களோட பட ட்ரைலர் கீழே.
அதில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பிஹெச்டி பண்ணோங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க.
ஓ, படிச்சிட்டிங்களா ஃபுல்லா?
ஒன்றும் மிஸ் பண்ண மாட்டோமே. ஏன்னா மக்கள் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நாங்கள் சொல்லாமல் விட மாட்டோம்.
சரி, நீங்க கண்ணில் படாத கமெண்ட்ஸ்.
மக்கள் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக ஒரு கருத்து போடுறாங்க. அதை எப்படி நாங்கள் படிக்காமல் இருப்போம்?
ஆமா ஆமா, நான் ரொம்ப கான்ட்ரவர்சியெல்லாம் எடுக்கல.
தெரியுதுங்களே.
ஓகே.
அங்கேயே ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக போடலங்க.
போடல, நல்லா மோஸ்ட்லி பாசிட்டிவாக தான் வந்துருந்துச்சு எல்லாமே.
ஆமாம், அதுவும் ட்ரெய்லருக்கு கீழே சுத்தமாக இல்லை.
ஆமா, விஜய் டு எஸ்கே, துப்பாக்கியை பிடிங்க சிவா, அஜித் டு TTF.
ஆல்ரெடி எல்லா கேள்வியும் கேட்டாச்சுங்க. எங்க சும்மா இருந்துருங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு எங்களை கோத்து விட்டு தமிழில்
சொல்லுங்க.
அழகா அழகா.
வச்சிடுறீங்க. நேற்று ஆர்கே சுரேஷ் சாரை பார்க்கும்போது, வாசன் என்ன வாசன் அடுத்து சிவகார்த்திகேயன் நீங்கள் தான் சொன்னீங்களா? அண்ணா நான் எப்போன்னு சொன்னேன்? இல்லை தமிழில் பிடிச்சி அண்ணன் தமிழில் 1008 போடுறானுங்கண்ணே, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைண்ணே.
ஓகே, அப்படிலாம் இல்லையா?
அப்படிலாம் இல்லைங்க, அவர் எவ்வளோ பெரிய Legend. Wow.
Okay,
so அப்படிலாம் கம்பேர் பண்ணக்கூடாது யாரையும் யார் கூடயும்.
எவ்வளோதான் அடிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காரே இந்த மனுஷன், என்னதான் பண்ணலாம் இவரை?
அடி மேலே அடி விழுந்தா தானேங்க கல் சிலையாகி கோவிலுக்குள்ளே போய் நிற்கும்.
உண்மைதானேப்பா.
ஒரு இன்டர்வியூல கூட இது மாதிரி இல்லாத ஒரு இன்டர்வியூ கிடையாது வாழ்க்கையில்.
வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நிகழ்வு கூட 1008 பிரச்சனைகள் தான் வந்திருக்கு. அதுதான் இப்படி என்னைய சிலையாக்கி கோவிலில் உட்கார வைக்குது. இப்போ ஐபிஎல்னு ஒரு படத்துல 28ஆம் தேதி. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அந்த பேச்சுக்கள் வரதானுங்க செய்யும். அது முயற்சிகளை விட்டுறக்கூடாது இல்லைங்க. 1008 பிரச்சனை வந்தாலும் நம்ம முயற்சிகள் பண்ணிக்கிட்டு வெற்றியை நோக்கி ஓடணும்ல.
இவருக்கு நம்ம தான் பூசாரி.
ஆமா.
புதுசா இருக்குங்க அது.
ஸோ அதனால என்றைக்குமே நான் முயற்சிகளை விட்டுற மாட்டேன்.
ஓகே,
இனி எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் உயரத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா.
பேச விடுறா.
போடுங்க.
சட்டத்துக்கு மீறாக நாற்காலியில் உட்காரவே கூடாது என்று சொல்லியும் கூட உட்கார்ந்ததுக்காக ttf vasan மீது புகார்.
இருக்கையில் உட்கார்ந்ததுனால் ttf vasan கைது. இதனால நான் அசிங்கப்படக்கூடாது. யார் அசிங்கம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாமாடா இது பண்ணுறீங்க? ஸோ அப்படிலாம் கிடையாது. அதுக்கு நான் ஃபீல் பண்ணக்கூடாது.
ஓகே.
யார் ஃபீல் பண்ணணுமோ அவங்க தான் ஃபீல் பண்ணணும்.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு இது ரொம்ப இப்போ நெகட்டிவிட்டி வருது இல்லை, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க? உங்களுக்கு தோணிருக்கா நம்ம இன்னும் பெருசா எதுவுமே பண்ணலையே, எதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ நெகட்டிவிட்டி?
எனக்குமே ஃபீல் ஆகிருக்கு. நானுமே அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக தான் நடந்துட்டு இருக்கேன். இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக நடந்துக்கணும் போல். இன்னும் நான் நடந்துப்பேன். என்னோட வயசு சின்ன வயசு, எல்லாரும் சின்ன வயசில் பண்ணக்கூடிய அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் தான் செஞ்சேன். பட் ஈவன் தோ நம்ம பின்னாடி ஒரு பெரிய ஃபாலோவிங் இருக்கும்போது ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கணும். நடந்துப்பேன், நடந்துக்கிட்டு இருக்கேன், நடந்துப்பேன்.
ஓகே ஓகே. ஸோ ஐபிஎல்குள்ளே வந்துடலாம் திருப்பியும்.
பட் அதனால இவ்வளோ பண்ணாதீங்கப்பா, சொன்னாலே கேட்கிட்டு இருக்கிற புள்ளப்பா நான். நீங்கள் நேரில் உட்காந்து பேசியிருந்தீங்கன்னா என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் பரவாயில்ல, அது நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் பார்ப்போமே, நல்லதே நடக்கும்.
ஓகே ஓகே, கண்டிப்பா. ஸோ ஐபிஎல்குள்ளே வந்துடலாம் திருப்பியும். மேமோட கெமிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு உங்க ரெண்டு பேருக்கு? ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு நாங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது.
அபிராமி மேமுக்கும் எனக்குமா இல்லை குஷிதா மேமுக்கும் எனக்குமா?
குஷிதா மேம்
இல்லை
என்னெல்லாம் பேசுறான் பாருங்க சார்.
இப்போ ரெண்டு இருக்கா?
இல்லைண்ணே, ஸ்டேஜில்
ம்.
சாரி டைரக்டர் சாருக்கு தெரியாது.
இல்லை, ஸ்டேஜில் அபிராமி மேம் இல்லை, ஸ்டேஜில் வந்து அபிராமி மேம் கூட பேசிட்டு இருந்ததை நியூஸ் சேனல்லாம் ஒரு லவ் ரீல் மாதிரி போட்டிருந்தாங்க.
எனக்கு தெரியாம எப்படி நடந்தது இது?
அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அதுதான் நான் டக்குன்னு கேட்டேன்.
ஓ ஓகே ஓகே.
ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி. குஷிதா மேம் கூட கெமிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு? இல்லைங்க, நாம கொஞ்சம் வீக்கு தான் இந்த கெமிஸ்ட்ரியிலலாம். ஸோ அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா இல்லைங்க, என் ஒய்ஃப் கூட சொன்னாங்க பத்தலை மாமா கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்க ஒரு என்ன ஒரு ஆர்டிஸ்டாக பார்க்குறாங்க.
நான் யாருன்னு காட்டுறேனே.
ஸோ வந்து ஆக்டிங்கோட ஒரு பார்ட் தான் அந்த ஒரு கெமிஸ்ட்ரி. அது பத்தலை தான், இன்னும் நான் டெவலப் பண்ணிக்கணும்.
ம் ஓகே ஓகே
அவங்க சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அவங்க கூட ஈடு கொடுத்து நடிக்க முடியல. பட் அடுத்தடுத்த படத்தில் திருத்திக்கிட்டு சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
okay sir. Okay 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 sir.
Thank you.
நன்றிங்க.